திருநாம சங்கீர்த்தனம் என்பது யார் சொன்னாலும் பலனை கொடுக்கும், எப்போதும் பலனை கொடுக்கும், எந்த பலனையும் கொடுக்கும். இது நிறைய பேர் மனசுல சந்தேகம் இருக்கும். சஹஸ்ரநாமாத்தியாயம் பெண்கள் சொல்லலாமா கூடாதா, ஸ்திரீகள் சொல்லலாமா கூடாதான்னு கேட்டுட்டே இருப்போம். ஸ்பஷ்டமா பராசர பட்டர் தன்னுடைய வியாக்கியானத்திலே தெளிவா எடுத்து காட்டியுள்ளார். இது எல்லாருக்குமாக ஏற்பட்டது, யாரோ சில பேருக்காக அன்று. அதனுடைய அடிப்படையை சொல்லிட்டேன்னா இந்த சந்தேகமே யாருக்கும் வராது. இப்ப எப்படி மகாபாரதம் பிறந்ததுன்னு பார்க்கணும். 4 வேதத்தையும் வேதவியாசர் தான் பிரித்து கொடுத்தார். அவருக்கு வியாசர்னு பேர் இல்லையா, வியஸ்யதீதி வியாசா, வியஸ்யதி பிரித்து கொடுக்கிறபடியால் அவருக்கு வேதவியாசர்னு பேர். முதல் 3 யுகத்திலேயும் வேதங்கள் அத்தனை ஒரே கூலமாகத்தான் கிடக்கும். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் இப்ப பிரிக்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி பிரிவினை அந்த காலத்துல கிடையவே கிடையாது. எல்லாம் சேர்த்து ஒரே கூலமாக கிடக்கும். அத 3வது யுகம் துவாபர யுகத்துலதான் வேதவியாசர் பதவி ஏற்றுக்கொண்டு ருக்கு, யஜுசு, சாமம் என்னும் 3 விதமாக பிரித்து கொடுப்பார். அந்த வேதவியாசர் வேதத்தை எல்லாம் பிரித்து கொடுத்தாரா? அவரே தான் பிரம்மசூத்திரம்னு இயற்றினார். பிரம்மசூத்திரம்ங்கிறது மகாபாஷ்யமாக சங்கர பாஷ்யம் உண்டு, ஸ்ரீபாஷ்யமாக சுவாமி ராமானுஜருடைய பாஷ்யம் உண்டு, மத்வ பாஷ்யம் உண்டு. இந்த 3 பாஷ்யத்தோட பிரம்மசூத்திரம் இருக்கும் இல்லையோ, அதை வேதவியாசரே பண்ணிவிட்டார். பண்ணி முடிச்சவருக்கு உள்ளத்துக்கு மூலையில ஒரு குறை, நன்னாத்தான் பண்ணேன், வேதத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டேன், பிரம்மசூத்திரத்தையும் பண்ணிவிட்டேன், ஆனா இந்த ஸ்திரீகளுக்கும் 4வது வர்ணத்தவர்களுக்கும் ஒன்னும் பண்ணாமலே விட்டுட்டேனே, எல்லாம் வேதத்தை பத்தியே பேசிட்டு போயிட்டேன்னா திரைவர்ணிகர்களுக்குத்தானே அதுல யோக்கியத்தை, பிராமணன்னு சொல்றோம், கஷத்திரியன்னு சொல்றோம், வைசியன்னு சொல்றோம், இவர்களுக்குத்தான் வேதத்தையும் வேதாந்தத்திலேயும் யோக்கியத்தை, மற்ற பேர் யோக்கியத்தை இல்லையே. அந்த பிராமண கஷத்திரியர்களுக்குள்ளேயே பெண்களுக்கு யோக்கியத்தை கிடையாது, ஸ்திரீகளுக்கு யோக்கியத்தை இல்லை அப்படின்னு வருத்தம் வேதவியாசருக்கு. பாவம், இத்தனை தூரம் எடுத்து கொடுத்துட்டேனே தவிர இவர்களுக்கு ஒன்னும் பண்ணாத போயிட்டேனேன்னு வருத்தம் நமக்கே தோணும். என்ன இந்த வேதத்துல இப்படி ஸ்திரீகளுக்கு அன்வயம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டா. நீங்க எந்த கதையில பாருங்கோ, எந்த காலக்ஷேபத்துல பாருங்கோ, எந்த உபன்யாசத்துல பாருங்கோ, எந்த கோவில்ல பாருங்கோ, ஸ்திரீகளுடைய எண்ணிக்கை தான் கண்டிப்பா அதிகமா இருக்கும். அவ அழைச்சின்னு வந்தா தான் இந்த புருஷர்களே உபன்யாசத்துக்கு வரப்போறா. அப்படி இருக்கிறச்சே அவர்கள் வேதம் சொல்லக்கூடாது, வேதாந்தம் சொல்லக்கூடாதுன்னுட்டா. இப்ப திருவாராதனம் பண்ணணும்னு போறோம், ஸ்திரீகள் திருவாராதனம் பண்றதுக்கு வழி இல்லைன்னு சொல்லிடுவா. எந்த மந்திரோச்சாரணம் பண்ணாலும் மந்திரம் சொல்றதுக்கு வழி இல்லைன்னு சொல்லிடுவா. அப்படி இருக்கிறச்சே ஏதோ கொஞ்சம் மட்டம் தட்டுறாப்புல இல்லையா, அவர்களை போய் ரெண்டாவது தரமாக இரண்டாவது நிலையில கொண்டு போய் வெட்கலாமான்னு கேள்விப்படுவார்கள். இந்த சந்தேகம் வேதவியாசருக்கே வந்துடுத்து. ஏன்னா வேதத்தை இந்த மாதிரி பிரிச்சு கொடுத்தமே தவிர அதுல ஸ்திரீகளுக்கு அன்வயம் கிடையாது, அதுல 4வது வர்ணத்தவர்களுக்கு அன்வயம் இல்லை என்று பிரிஞ்சுடபடியால வேதவியாசருக்கு வருத்தம். அதனால என்ன பண்ணார், எல்லோருக்கும் ஏற்படுகிறா போலே, எல்லாருக்கும் பயன் கட்டுகிறா போலே மகாபாரதத்தை இயற்றுவோம். பாரத பஞ்சமோ வேதகான்னு சொல்லுவார்கள். பாரதம்ங்கிறது 5வது வேதம். வேதத்தில் இருக்கிற அத்தனை அர்த்தங்களும் அதுல இருக்கும்.
ஆனா அதனுடைய சிறப்பு என்ன தெரியுமா? வேதத்துல இன்னன்னார் சொல்லக்கூடாதுங்கிறாளே அந்த கஷ்டம் கிடையாது. வேதத்துல இருக்கிற எல்லா அர்த்தங்களும் இருக்கும், எல்லோரும் சொல்லலாம் அப்படிங்கிறது மகாபாரதத்துக்கு உண்டான சீர்மை. இது ஏதோ ஸ்திரீகளுக்கு அதை சொல்லக்கூடாதுன்னுட்டாளேங்கிறதுக்காக வருத்தப்பட வேண்டிய தேவையும் கிடையாது. இப்போ ஏன்னா இதை சொல்லக்கூடாது, அதனால பரபிரம்மத்தை நீ அடிய முடியாது, அறிய முடியாது, அடைய முடியாதுன்னு சொல்லிட்டாள்னா அது தப்பு தான். அதை ஒத்தரும் தடுக்கிறதா தெரியல. இப்ப வழிகள்ல தான் வேறுபாடு உண்டுங்கிறது வித்தியாசமே தவிர அதுக்குன்னு கண்ணனை அடையவே கூடாது ஸ்திரீகள்னு ஆறான்னு சொல்றாளா, அப்படி ஒருத்தரும் சொல்றது இல்ல. அது விலங்கும் அடையலாம், செடியும் அடையலாம், கொடியும் அடையலாம். அதை தடுக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. என்ன அதிகாரம் சொல்லலாம்? இந்த வழியால தான் இவா போகணும், இந்த வழியால தான் இவர்கள் போகணும், இந்த வழியால தான் இவர்கள் போகணும். இதைத்தான் வேதமும் வேதாந்தமும் பிரிக்குமே தவிர நீ வரவே கூடாது கண்ணனிடத்திலேன்னு ஒத்தராலையும் சொல்லிடவே முடியாது. என் எம்பெருமானை என்ன பெத்தவனை சேவைக்கு போக ஆர் அனுமதியும் எனக்கு தேவையே கிடையாது. இது என்ன பெத்தவ தாயாய் தந்தையாய் மக்களாய் மத்துமாய் முத்துமாய் இத்தனை உறவு எம்பெருமானுக்கும் எனக்கும். நான் என்னத்துக்காக இன்னொருத்தர் சொல்படி அவனிடத்துல போகாது இருக்க போறேன்? வேதத்துக்கும் வேதாந்தத்துக்கும் இன்னன்னார் சொல்லலாம்னு இருக்கலாம், அந்த நியமமே கிடையாது மகாபாரதத்துக்கு. அந்த மகாபாரதத்தை எல்லாருக்குமாகத்தானே வேதவியாசர் பண்ணார். அதுல அடங்கினது தானே விஷ்ணு சஹஸ்ரநாம அத்தியாயம். அப்ப சஹஸ்ரநாமமும் எல்லாருக்குமாக இருந்துதானே ஆகணும். இதுக்கு தான் அது பிறந்த கதை தெரிஞ்சுட்டோம்னா இந்த மேல இருக்கிற சந்தேகம் வரவே வராது. பெண்கள் சஹஸ்ரநாமத்தை சொல்லலாமா கூடாதாங்கிற சந்தேகப்பட தேவையில்லை. மகாபாரதம் பிறந்ததே எல்லாருக்குமாகத்தான். மகாபாரதத்துல ஒரு அங்கமாக சஹஸ்ரநாமாத்தியாயம் இருக்கும்னா உண்டு, பேதைக்கும் உண்டு, ஆருக்கும் உண்டு. எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்ல, என்ன பெத்தவனுடைய நாமத்தை சொல்ல ஒத்தர் அனுமதியும் நான் கேட்கவும் தேவையில்லை. அதனாலதான் நாம சங்கீர்த்தனத்துக்கு அத்தனை சிறப்பு சொல்லப்பட்டது.